இந்த ஈமான் இலகுவாக கிடைத்ததனால் நமக்கு ஈமானுடைய பெருமதி புரியாமல் இருக்கிறது. உண்மையிலே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஈமான் குறையும் போது நாம் கவலைப்பட வேண்டும். அந்த குறையக்கூடிய ஈமானை அதிகரிக்கச் செய்வதற்கான வழிகளை தேட வேண்டும். நம்மிடத்தில் ஈமான் குறைகிறது என்று வருத்தப்படக்கூடிய, கவலைப்படக்கூடிய நிலை நம்மிடத்திலே இருக்கிறதா என்று கேட்டால் என்று கிடையாது. உண்மையிலே நாம் வாழக்கூடிய சூழலை பொறுத்தவரையில் இந்த சூழல் நம்முடைய ஈமானை குறைக்கச் செய்யக்கூடிய சூழலாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலுக்குள் வாழக்கூடிய நாம் நாளுக்கு நாள் நம்முடைய ஈமான் குறைந்து கொண்டு போகிறது. அதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். இதனால் தான் ஈமானுக்கு இருக்கிற சுவை நமக்கு புரியாமல் போகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுக்கு தாம் இருக்கிறது என்று சொன்னார்கள். தாம் என்று சொன்னால் டேஸ்ட். ஈமானுக்கு தாம் இருக்கிறது. அதே போன்று ஈமானுக்கு ஹலாவத் இருக்கிறது. ஹலாவத்னா ஸ்வீட்னஸ். இப்போ இந்த ஈமானுடைய சுவை, ஈமானுடைய இனிமை நாம் புரிந்திருக்கிறோமா, அனுபவித்திருக்கிறோமா என்று கேட்டால் பெரும்பாலும் கிடையாது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த ஈமானை இந்த நிலையிலேயே நாம் வைத்திருக்க கூடாது. உண்மையிலேயே நாம் பயணிக்கக்கூடிய இந்த முறையில் பயணிப்போமாக இருந்தால் கடைசியிலே ஈமான் இல்லாத நிலையில் மௌத்தாகக்கூடிய ஒரு நிலை கூட வந்துவிடும். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் நாம் வாழக்கூடிய காலம் ஃபித்னாக்கள் நிறைந்த ஒரு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஃபித்னா என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த நிறைய ஃபித்னாக்கள் இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படியான ஒரு காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஃபித்னாக்களின் உச்சகட்டமான நிலையை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, யுஸ்பிஹு ரஜுலு முஃமினன், ஒரு மனிதன் காலையிலே எழுந்திருக்கும் போது மூமினாக எழுந்திருப்பான். வயும்சி காஃபிரா, மாலையை அடையும் போது அவன் காஃபிராக மாறிவிடுவான். யும்சி முஃமினன் வ யுஸ்பிஹு காஃபிரா, மாலையிலே அவன் மூமினாக இருப்பான், காலை அடையும் போது காஃபிராக மாறிவிடுவான். யபீஉ தீனஹு பிஅர்தின் மினத் துன்யா. அல்லாஹு அக்பர். இந்த உலக லாபங்களுக்காக வேண்டி தன்னுடைய மார்க்கத்தை விற்பதற்கு அவன் தயாராகி விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஃபித்னாவின் உச்சகட்டத்தை சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே இன்றைக்கு நிதர்சனமாக இதை நாம் நம்முடைய கண் முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறோம். காலையிலே சில நேரங்களில் ஒரு நல்ல மனோநிலையோடு ஈமானிய உணர்வோடு எழுந்திருக்கிற மனிதன் மாலையிலே அவனை அறியாமலேயே குஃப்ரை அவன் சந்திக்கக்கூடிய நிலை வருகிறது. இந்த உலக லாபங்களுக்காக வேண்டி, துனியாவிலே உள்ள பலன்களை அடைந்து கொள்வதற்காக மார்க்கத்தை சாதாரணமாக தூக்கி எறியக்கூடிய நிலை இன்று பரவலாக நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சூழலிலும் நாம் அவதானிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியான ஒரு பயங்கரமான சூழ்நிலையிலே நம்முடைய ஈமானை அதிகரிக்கச் செய்வதற்கான வழிகள் என்ன என்பதை தேட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இப்படியான ஆசையுள்ள மக்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நம்முடைய ஈமான் அதிகரிக்க வேண்டும், அல்லாஹோடு நெருக்கம் கூட வேண்டும், ஈமானுடைய சுவையை நான் அனுபவிக்க வேண்டும், நான் மூமினாக வாழ்ந்து மூமினாக மரணிக்க வேண்டும் என்ற ஆசையுள்ள நிறைய மக்கள் இன்றைய காலத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான மக்களுக்கு நிச்சயமாக இங்கே சொல்லப்படக்கூடிய செய்திகள் கண்டிப்பாக பிரயோசனம் அளிக்கும். அதாவது ஈமானை அதிகரிக்க செய்வதற்கான வழிகள் என்ன? நம்முடைய ஈமான் கூடும் குறையும் என்ற ஒரு கோட்பாட்டை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்போ குறைய விடக்கூடாது. ஈமானை குறைய விட்டு கொண்டிருப்போமாக இருந்தால் கடைசியிலே குஃப்ரில் போய் விழ வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் என்றால், தொழுகிறோம், ஏதோ நல்ல அமல்களை அவ்வப்போது செய்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் சொர்க்கம் போய்விடலாம் என்று. இல்லை சகோதரர்களே, ஈமான் குறைந்து கொண்டு வரும்போது படிப்படியாக குறைந்து இந்த ஃபித்னாவுடைய நிலையை அடைந்து கடைசியிலே காஃபிராக மாறக்கூடிய ஆபத்து அங்கே இருக்கிறது. எனவே ஒவ்வொருவரும் அவருடைய ஈமானை அதிகரிக்க செய்வதற்கான வழிகளை அறிந்து அதில் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது.